Hi guys, welcome to our channel. நான் உங்கள் அம்மு. என்ன ஒரு கம்பீர வாய்ஸ் பார்த்தீங்களா? இன்னுமே எனக்கு வாய்ஸ் சரியாகலை. இதோடையே நீ வீடியோ போடுறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி இப்போ நான் வந்துட்டு டானிக்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கேன். 2-3 நாளில் இந்த வாய்ஸ் வந்து சேஞ்ச் ஆயிருமா? இந்த வாய்ஸில் எனக்கு வந்து ஏதாவது ஒரு வீடியோ மெமரிஸாக போட்டு வச்சுக்கிட்டோன்னாக்கா எனக்கு தோணுங்கிறப்ப நான் வந்துட்டு பார்த்துக்குவேன். இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நிறையா பேருக்கு தொண்டை கட்டி பார்த்துருக்குறேன், ஆனால் இன்ன வரையும் எனக்கு தொண்டை கட்டினதே இல்லை. அந்த வாய்ஸ் லைட்டாக சேஞ்ச் ஆகும், மற்றபடி இந்த மாதிரி இருந்ததே கிடையாதா. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, வா நல்லா இருக்கே அப்படின்னு. இந்த மாதிரி ஃபன்னியான காமெடிஸ்லாம் எனக்கு பிடிக்கும். எனக்கு என்னவோ இந்த வாய்ஸ் உண்மையிலே பிடிச்சிருக்கு. இது வந்து ஒரு உங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது யாரா இது சைக்கோ அப்படி மாதிரி தோணும். ஆனால் எனக்கு இந்த வாய்ஸ் பிடிச்சிருக்கா, அதனால ஏதாவது பேசி வைப்போம், நமக்கு வேணுங்கிறப்ப பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்துட்டு இந்த வீடியோ. நான் எங்கே இருக்கிறேன், என்ன பண்ணுறேன், ஏன் வந்துட்டு அத்தை அண்ணி வீட்டில் இருந்தாங்க, நீங்கள் ஏன் மாமியார் வீட்டுக்கு போகல, அப்படி இப்படின்னு நிறைய கொஷின் வந்துருச்சு. அந்த கொஷின் எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணுறதுக்கு தான் இந்த தொண்டையை வச்சுக்கிட்டு நான் இந்த வீடியோ போடுறேன். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானையும் தட்டி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போ. நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வீட்டில் தான் இருக்கேன். அதாவது மாமியார் வீட்டுக்கு வந்துட்டேன், அத்தை வீட்டுக்கு. இங்கே தான் இருக்கிறேன். சாயந்தரமாக காலையில் வந்தேன்னு நினைக்கிறேன். நேற்று நம்ம ஊர்லேருந்து வந்தோம். நேற்று ஃபுல்லாக அம்மா வீட்டில் இருந்துட்டு, நேற்று கொஞ்சம் வேலை அம்மா வீட்டில் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி காலையில் இங்கே வந்துட்டேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா நான் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்மா ஊருக்கு போயிட்டேன். அம்மாவை அழைச்சிக்கிட்டு ஊருக்கு நான் போயிட்டேன். போய் பாண்டிச்சேரியில் ஒரு 1 வீக் இருந்தோம். அப்புறம் அபி வீட்டுக்கு போய் வரிசை எல்லாம் வச்சு கொடுத்துட்டு நேற்று வந்தோம். நேற்று வந்துட்டு அம்மா வீட்லேயும் கொஞ்சம் வேலை எல்லாம் நல்ல ஒரு ஏப்பம்ல. நேற்று அம்மா வீட்டில் ஃபுல்லாக இருந்துட்டோம். இப்போ இங்கே வந்துட்டோம். அத்தை வந்துட்டு ஏன் அண்ணி வீட்டில் இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. இங்கே வந்துட்டு அவங்க திருப்பதி போயிட்டு வந்தாங்க. திருப்பதி போய் ரெண்டாவது நாளோ என்னமோ தான் நான் ஊருக்கு கிளம்பியிருந்தேன். கிளம்பி நான் திருப்பதி போயிட்டு அம்மா வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்து ஜாமான்லாம் வச்சுட்டு அண்ணி வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க கிளாஸ் போயிட்டுருக்காங்க. இதுக்கு முன்னாடி கிளாஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ கிளாஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஏதோ திங்ஸ் எல்லாம் செய்வாங்கல்ல, அந்த கிளாஸ் போயிட்டுருக்குறாங்க. இந்த மகளிர் சுய உதவிக்குழு, அப்புறம் வந்துட்டு இந்த ஸ்கூலு காலேஜு அந்த இடத்துலலாம் வந்துட்டு செய்கிறதுக்கு இந்த கெமிக்கல் செய்கிறது, பெனாயில் செய்கிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும்ல, அதில் வந்துட்டு அம்மா கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க அத்தை. அதனால வந்துட்டு அவங்க வந்துட்டு காரைக்காலுக்கு பக்கம் தான் போட்டிருக்கிறாங்க. டிஆர் பட்டினத்துக்கிட்ட அவங்களுக்கு கிளாஸ் போட்டிருக்காங்க. ஸோ இங்கேருந்து அவங்க போயிட்டு வர்றது கஷ்டம். அங்கே இருந்தாக்கா அவங்க போயிட்டு வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். காலையில் போயிட்டாங்கன்னா அவங்க வர்றதுக்கும் ஈவினிங் ஆயிரும். ஸோ அங்கேருந்து இங்கே வந்துட்டு இங்கேருந்து திருப்பி காலைல போகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் அது. அதனால வந்துட்டு அத்தை வந்து அண்ணி வீட்டுக்கு போயிட்டாங்க. அண்ணி வீட்டில் இருந்து தான் போட்டிருந்தாங்க. அதில் நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் வாய்ஸில் சரி இது நிறையா பேருக்கு இப்போ வந்துட்டு ஃபீவர்ஸ்லாம் வருது.
தண்ணி எனக்கு வந்து தண்ணி மாறி குடித்ததுனால ஃபீவர் வருது. தண்ணி மாறி குடிக்கல, எப்படி நான் எந்த தண்ணியை குடிச்சேன்னு தெரியல. அது இல்லாமல் நைட்டு 2 மணி 3 மணிக்கெலாம் எழுந்திரிச்சி நிறைய கூலிங்காக சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். இந்த மோர் தயிர் தொடர்ந்து பேசினா இப்படி ஆயிடுது. மோர் தயிர் இந்த மாதிரி விஷயம்லாம் நான் குடிச்சிட்டே இருந்தேன்னா, அது மட்டும் இல்லாமல் ஐஸ்கிரீம் சாயந்தரம் ஒன்று அப்படியே ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டே இருந்தேன். அது போக நைட்டு 3 மணிக்கு குல்ஃபி இருக்குல்ல, அவ்வளோ கெட்டியாக குல்ஃபி கடிச்சு கடிச்சு சாப்பிடுவோம்ல, அவ்வளோ கட்டியாக இருந்துச்சு. கெட்டியாக இல்லை கட்டியாக. அவ்வளோ ஐஸ்கிரீமை சாப்பிட்டு தச்சுக்கும் வாங்கி கொடுத்துட்டேன். நான் அவன் கொஞ்சம் தான் சாப்பிட்டான், அவனும் சாப்பிட முடியலன்னு ஏன் டீ கொடுத்துட்டானா, அதையும் நானே சாப்பிட்டு ஒரே நேரத்துலேயே நைட்டு 2:30 மணி 3 மணின்னு நினைக்கிறேன், அந்த டயத்துலேயேவும் 2 ஐஸ்கிரீம் நானே சாப்பிட்டேன். அதை சாப்பிட்டதோட விளைவு தான் இது. நான் இன்னொரு வாட்டியும் ட்ரை பண்ணி பார்க்கணும், அதே மாதிரி நைட் 2:30 மணிக்கு சாப்பிட்டாக்கா வந்து இது மாதிரி தொண்டை இதாகுதான்னு. ஆனால் எனக்கு இப்படிலாம் ஆனதே இல்லை. ஆனால் நைட் 2:30 மணி 3 மணிக்கெலாம் நான் சாப்பிட்டதில்ல. ஒரு 12 மணி 1 மணி 12:30 மணிக்கு தான் மேக்ஸிமம் சாப்பிட்ருப்போம். ஏன்னா அந்த பாண்டிச்சேரியிலேருந்து வர்ற வழியில் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு எய்த்தாப்பில் இருக்கும் பான்லே. ஃபஸ்ட்டு பான்லேன்னு இருந்துச்சு, இப்போ மாற்றிட்டாங்களா என்னன்னு தெரியல. அங்கே குல்ஃபி எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். எத்தனை மணிக்கு போனாலும் நாங்கள் அங்கே நிறுத்தி ஆளுக்கு 2 2 குல்ஃபி சாப்பிட்டுட்டு தான் வருவோம். அந்த மாதிரி ஒரு செம டேஸ்ட்டாக இருக்குமா. அதே மாதிரி இப்போ போகும்போது சாப்பிட்டுட்டோம். அதோட விளைவு தான் இது. அப்புறம் அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா தண்ணி சேஞ்ச் ஆகுது. இப்போ நிறைய பேருக்கு ஃபீவர்லாம் வருது. அதனால அவங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாமல் இருக்குது, ஜுரம் இது மாதிரி கோல்டு ஆகிருக்கு, இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் இப்படி மாறி மாறி வந்திருக்கு. ஸோ அதனால தான் வந்துட்டு அத்தை அங்கேருந்து கிளாஸ் போயிட்டு இருந்தாங்க. இப்போ இங்கே வந்துட்டாங்க. நாங்கள் எல்லாம் வீட்டில் தான் இருக்கோம். இன்றைக்கி நான் வீட்டில் தான் இருக்கேன். இன்றைக்கி வந்து சரி தீபாவளி ஷாப்பிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனேன். அதுக்குள்ளே செம்ம மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறமேட்டு நம்ம வந்துட்டு இதுக்கு மேலே எங்கே கிளம்புறது அப்படின்னு சொல்லிட்டு சரி வீடியோ வந்து எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஜாமான் எல்லாத்தையுமே சூப்பர் மார்க்கெட்டுக்கு அனுப்பி விட்டாச்சு. அவங்களே வந்துட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்களாம். ஸோ நாளைக்கு போய் தீபாவளி ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுக்கணும். தலை தீபாவளி ஷாப்பிங்ஸ்லாம் வந்துட்டு நாளைக்குள்ளே விலாகில் வரும். அதையும் மறக்காமல் பாருங்கள். இந்த விலாக் ரொம்ப சின்னதாக இருக்கும் இது. ஏன்னா நிறையா பேர் கிளாரிஃபிகேஷனே இல்லை, நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, என்னாச்சு, ஏன் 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 அங்கே போகல அங்கே போகலன்னு. நான் ஊருக்கு போயிட்டு நேற்று தான் ஏன் வந்தேன். நேற்று வந்து உடம்பு சரியில்லை, அதனால அம்மா வீட்டிலே இருந்துட்டேன். இருந்துட்டு இன்றைக்கி காலையில் இங்கே வந்துட்டேன். அதுவும் இல்லாமல் நேற்று வந்துட்டு செவ்வாய்க்கிழமை, அம்மா செவ்வாய் வெளியே அனுப்ப மாட்டாங்க. ஸோ அங்கேருந்து ஊர்லேருந்து வந்துட்டு நான் அங்கேயே இருந்துட்டேன். இன்றைக்கி புதன்கிழமைனாலும் இங்கே கிளம்பி வந்தேன். இதுதான் மெயின் விஷயம். அங்கேருந்து வந்துட்டேன்னா வேறு என்னமோ சொல்லணும்னு நினச்சேனே. நீங்கள் எல்லாம் தீபாவளிக்கு ட்ரெஸ்லாம் எடுத்துட்டிங்களா? உங்களுக்கு தீபாவளி எவ்வளோ ஸ்பீடாக வந்துட்டுருக்கு. நாங்கள் வந்துட்டு தீபாவளிக்கு பெருசாக எதுவும் செஞ்சுக்கல, இன்னும் பிளானே பண்ணலை. ஏன்னா இன்னும் புரட்டாசியே முடியாமல் இருக்கேன், நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறோம். ஃபஸ்ட்டு புரட்டாசியை முடித்து நான்வெஜ் எனக்கு கொடுங்க, என் கண்ணில் அந்த தெய்வத்தை காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு நல்லா அப் கப் கப் கப்னு சாப்பிட்டோம் நல்லாயிருக்கும்.
சும்மாவே குண்டாக தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம நான்வெஜ் சாப்பிட்டு அக்கா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகிட்டே இருக்குது. இப்போயே நான் செம குண்டாக இருக்கிறேன், அது எனக்கே நல்லா தெரியுது. என் முகத்தெல்லாம் பாருங்களேன் எப்படி குண்டாக இருக்குன்னு. அதோட காரணத்தையும் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, நான் ஏன் குண்டாக இருக்கேன், என் ஃபேஸ் ஏன் இப்படி அலாம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து சரி, இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன், இந்த விலாகை முடிச்சுக்கிறேன். இதுக்கு மேலே ஏதாவது டவுட் இருந்துச்சுனாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் அடிச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இன்னொரு வீடியோவில் வாங்க.